அண்ணாமலை கொளுத்தி விட்ட நெருப்பு இப்போ கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. பால்டாயில் பாபுன்ற ஹேஷ்டாக் இந்திய அளவுல செமையா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாஜக காரங்க பால்டாயில் பாபுன்ற ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்றாங்க, இன்னொரு பக்கம் திமுக காரங்க கோ பேக் இல்ல கெட் அவுட் மோடின்ற ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேத்திக்கு அண்ணாமலை அவர்கள் பண்ண சம்பவத்துக்கு பதிலடி தரேன்னு ஒரு பிரஸ் மீட்ல நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில விஷயங்கள்லாம் பேசுறேன்னு பயங்கரமா உளறி இருக்காரு. அவர் உளறின அந்த ஒரு விஷயத்தை வச்சு பாஜக காரங்க இன்னும் கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம ஏன் கண்டதையும் பேசிட்டு வரீங்க, கண்டதையும் உளறிட்டு வரீங்கன்னு மக்களை இப்ப திமுக அவருக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. போதாக்குறைக்கு பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவாலயம் என்ன ரெட் லைட் ஏரியாவா அப்படின்ற மாதிரி கேட்டு மேலும் அசிங்கப்படுத்தியிருக்காரு. இதுவரை திமுக இந்த அளவுக்கு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னதே இல்லை. இதுதான் முதல் தடவை. அண்ணாமலையை சமாளிக்க முடியாம ஒவ்வொருத்தவங்களும் பித்து பிடிச்ச மாதிரி திரியிறாங்க. இன்னும் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த முறை உதயநிதி ஒத்த செங்கலை தூக்கிட்டு வந்து உங்களுக்கு ஒத்த செங்கல் காமிச்சாருன்னா தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் இந்த பால்டாயில் போட்டோவா காமிச்சு அவரை இந்த தெருவுல இருந்து விரட்டி விட்டுடுங்க. இனிமே வரும்போது அவர் ஸ்டாலின் வாரிசு உதயநிதி இல்ல, ஒத்த செங்கல் உதயநிதி, பால்டாயில் பாயில் உதயநிதி. நன்றி, வணக்கம்.
இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, இவங்க நடிகை விந்தியான்னு நினைக்கிறேன். இவங்க அதிமுகவை சேர்ந்தவங்க தான். தேர்தல் காலகட்டத்துல தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இப்படி இவங்க தாக்கி பேசியிருக்காங்க. அப்பவே இந்த வீடியோவானது செம வைரலா போயிட்டு இருந்தது. ஆல்டாயில் போட்டோவை காட்டி திமுகவையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பங்கமா கலாச்சிருந்தாங்க. இப்ப இந்திய அளவுல பால்டாயில் பாபுன்ற ஹேஷ்டாக் செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இல்லையா, அது கூடவே சேர்ந்து இந்த வீடியோவும் விந்தியா அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவும் சேர்ந்தே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. திமுக ஐடி விங்கோ பாஜக ஐடி விங்கோ இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ஒரு பெரிய வார் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏதோ பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு. அதே பழமொழியை இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்னா எப்படி தெரியுமா மாத்தணும்? அரசியல்வாதிகள் சண்டை போட்டா யூடியூபர்ஸ்களுக்கு கொண்டாட்டம்னு. ஏன்னா கிட்டத்தட்ட 17-18 கண்டென்ட்டை ஃபுல்லா ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோவானது ஸ்கிப் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை பண்ணிடணும்னு நினைக்கும் போதுதான் பாஜக இருந்தோ திமுக இருந்தோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த புதுசா பண்ணிடுறாங்க, சண்டை போட்டுறாங்க. அது குறித்து நம்ம பேச வேண்டியதா போயிடுது. அதனாலேயே அந்த கண்டென்ட் எல்லாம் என்னால பண்ணவே முடியல. ஒரு காலத்துல கண்டென்ட்டே இல்லாம சுத்திட்டு இருந்தேன். இப்ப என்னடானா இருக்கிற கண்டென்ட்டை வீடியோ பண்ண முடியாம சுத்திட்டு இருக்கேன். இந்த கரண்ட் சினாரியோல வரக்கூடிய விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். அண்ட் ஆல்சோ நான் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். ஆனா நாம கரண்ட் சினாரியோவை, அதாவது கரண்ட் அஃபயர்ல நடக்கக்கூடிய விஷயத்தை குறித்து பேசுறதுனால இந்த விஷயத்த நம்ம இப்போ பேசணும்னு சொல்லி அந்த வீடியோஸை பண்ணிடுறேன். அதனாலதான் எழுதுன அந்த கண்டென்ட்டை என்னால பண்ண முடியல. சீக்கிரமாவே எழுதி வச்ச அந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே நான் வீடியோவா பண்ணிடுறேன். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். அண்ணாமலை அவர்கள் அடிச்ச அடியில ஆல்ரெடி அரை மென்டலா இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் இப்போ முழு மென்டலா மாறி பைத்தியக்காரத்தனமா என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன பேசுறோம், என்ன எழுதுறோம், என்ன ட்வீட் போடுறோன்னே தெரியாம இந்த ஊபிஸ்கள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள், அல்டாஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அதுங்களே வாண்டடா வந்து வண்டியில ஏறி என்ன கலாய்ங்க என்ன கலாய்ங்க சொல்லிட்டு கத்திட்டு இருக்குதுங்க. அந்த ஊபிஸ்கள் இது மாதிரி கதறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவனுங்க ஒரு காலகட்டத்துல சோசியல் மீடியால பண்ண அட்டகாசங்கள், அட்டூழியங்களா இருக்கு இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இவனுங்களுக்கெல்லாம் இது தேவைதான். அண்ணாமலை பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரிதானே நமக்கு தோணும். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய தலைமை குடும்பத்துக்கு அல்ல கைகளா இருக்கக்கூடியவர்கள் பேசுற விஷயங்கள், சொல்ற கருத்துக்கள், இதுக்கெல்லாம் பெருசா பதில் சொல்லாம டைரக்டா திமுக தலைமை குடும்பத்தை அட்டாக் பண்ணி பேசினார் இல்லையா, அது உண்மையாலேயே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். தமிழகத்துல பாஜக ஆளுங்கட்சியாவும் இல்ல, ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்லயும் பாஜக இல்ல. இருந்தாலும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சவால் விட்டிருந்தார் இல்லையா, சொல்லுடா, நீ சொல்லி பாருடா, கோ பேக், கோ பேக் கிடையாது, கோ பேக்கே வந்துட்டு இருக்கு, கெட் அவுட் மோடின்னு சொல்றா பாக்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டிருந்தார் இல்லையா. இப்ப வரைக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் பிரஸ் மீட்ல, உதயநிதி அவர்களுடைய பிரஸ் மீட்ல ஊடகவாதிகள் அது குறித்தான கேள்வி கேட்டிருந்தாலும் கெட் அவுட் மோடின்னு அவர் சொல்லவே இல்லை. முடிஞ்சா என் ஏரியாக்கு வா, அண்ணா நகருக்கு வா அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்னாரே தவிர கெட் அவுட் மோடின்னு அவர் சொல்லவே இல்லை. இதுக்கு நடுவுல இந்த திமுக ஐடி விங்கு, இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்குன்னு பேர் வாங்கினா இந்த திமுக IT wing இருக்கு இல்லையா, அவங்க ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நடுவுல நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை சுத்தி ஒரு 200-300 பேர் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே get out Modi, get out Modi, get out Modi சொல்லி கத்தி அதை ஷூட் பண்ணி அந்த வீடியோவை ட்விட்டர்லயும் போட்டிருக்காங்க. அண்ணாமலை எங்க சத்தம் எப்படி உன் காதுல விழுதா, கெட் அவுட் மோதின்னு கத்துறோம் பாரு, உன் காதுல விழுதா, இப்ப என்னடா பண்ண போற அண்ணாமலை, இப்ப என்னடா பண்ண போற ஆடுமலை அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ கத்திட்டு வரானுங்க இந்த தற்குறி ஊபிஸ்கள். டேய் தற்கூரிகளா, அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் கெட் அவுட் மோதின்னு சொல்ல சொன்னாரு, உங்களை கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொல்ல சொன்னா நீங்க என்னடா இப்படி பஜலால் சேட்டு மாதிரி கத்திட்டு இருக்கீங்க, போப்பா போ, என் பணத்தை தாண்டி போ அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் get out Modi, get out Modi சொல்லி கத்திட்டு இருக்கானுங்க. அண்ணாமலை அவர்கள் எல்லாருக்கும் புரியுற மாதிரி தமிழ்ல தான் சொன்னாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து தமிழ்ல தான் சொன்னாரு. கெட் அவுட் மோதின்னு இன்னொரு வாட்டி நீ சொல்லி பாடுறா அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து தான் அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அமைதியா இருக்காரு. ஆனா இந்த ஊபிஸ்கள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் அல்டாசங்கள் இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. காலையில நடந்த பிரஸ் மீட்ல நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதுக்கெல்லாம் கூட நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. இந்த சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், நீங்களும் அதை பாருங்களேன்.
முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் தான்.
நாளைக்கு காசி போறேன், காசி தமிழ் சங்கம் கும்பமேளா போறேன். போயிட்டு கோயம்புத்தூர்ல அமித்ஷாஜி வர்றாங்க. நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறனோ, அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறி. அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க. நான் தனியாளா வரேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க. தனியாளா ஒத்தாளா வர. நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸ் வச்சு நீ தடுத்து நிறுத்தி, நீ தடுத்து நிறுத்தி பாரு.
தனியார் பள்ளிகள்ல வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க.
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க. உங்க குடும்பத்துல இருந்து கொடுக்கறீங்களா? இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கிற இலவசத்துல கொடுக்கறேன்னு கருத்து சொல்றாங்க.
அது அவருடைய தரம். அவனும் பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அண்ணாமலை தரமா பேசணும், தரம் இல்லாதவர்ங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல 2016 போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா OPS அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 29 பைசா மோடின்னு சொல்லுவேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி, கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான். தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின். தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியா சவால் வரும். நான் ஏற்கனவே நேத்தே சொன்ன கரூர்ல, தரம் இல்லாம பேசுனீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும். பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய வாயிலிருந்து மரியாதையான சொற்கள் வரும். பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்களைய உங்க பாணியில பேச எங்களுக்கும் தெரியும். நேத்து நாங்க ஆரம்பிச்சிருக்கிறது ட்ரெய்லர் தான்.
பாருங்களேன், நேத்து பண்ண விஷயம் வெறும் ட்ரெய்லர் தான், இதுக்கப்புறமா தான் மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. நேத்து அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கே பாவம் ஊபிஸ்கள் தூக்கம் இல்லாம கதறிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோ யோசிச்சு பார்க்கும் போதே நமக்கே பகீர்னு இருக்கே. இந்த ஊபிஸ்கள் பாவம் அவங்க நிலைமை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. வாங்குற 200 ரூபாய்க்கு இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்களோ, ஓவர் டைம் பார்த்து ஓட்டி பார்த்து தான் இங்க முட்டு கொடுக்க போறாங்க போல. பார்ப்போம் இன்னும் எப்படிலாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கதற விட போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் போதாதுன்னு தமிழக பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரு அறிவாலயம் என்ன ரெட் லைட் ஏரியாவா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அண்ணாமலை ஏன் வரணும், நான் வரேன், என் தலைவர் ஏன் வரணும், நான் வரேன், எங்க வரணும்னு சொல்லுங்க, நான் வரேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவேசமாவே திரு பொன்னார் அவர்கள் பேசியிருக்காரு.
அண்ணாமலைக்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காரு. தைரியம் இருந்தாலும் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும், அதுக்கு போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுருக்காரு. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அண்ணாமலை எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. தமிழக முதல்வர் அவர்களே, இது தமிழ்நாடு, 8 கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா? அங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தைரியம் இருக்க முடியும்? கேவலமான ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கத்துல வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க. சரி, சந்தோஷப்படுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும்.
அண்ணாமலை எங்க வரணும், நான் வரேன், எங்க வரணும்னு சொல்லுங்க, நான் வரேன். அண்ணா அறிவாலயத்துக்கு வரக்கூடாதுன்னா அறிவாலயம் என்ன ரெட் லைட் ஏரியாவா அப்படின்ற மாதிரி திரு பொன்னார் அவர்கள் நெருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி திமுகவை இறங்கி அடிக்க ஸ்டார்ட் பண்ண உடனேயே இங்க ஏகப்பட்ட திமுக அனுதாபிகள் இருக்காங்க. முக்கியமா நடுநிலை நக்கிகள்னு சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஏகப்பட்ட பேர் இங்க இருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே இப்போ வந்து அண்ணாமலைக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அண்ணாமலை இது மாதிரி அநாகரிகமாலாம் பேசக்கூடாது, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் பேசக்கூடாது, தமிழகத்தின் துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து இது மாதிரிலாம் நீங்க கேள்வி கேட்கலாமா? டகால்டிஸ், ஃபேக் ஐடிஸ். இவ்வளவு நாள் இங்க பிரதமரை குறித்தும் பாரத பிரதமரை குறித்தும் மத்திய நிதி அமைச்சரை குறித்தும் ஏகப்பட்ட மத்திய அமைச்சர்களை குறித்தும் இங்க இருக்கக்கூடிய நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊபிஸ்கள் எவ்வளவு அசிங்க அசிங்கமா எவ்வளவு கொச்சையா பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க எங்கடா போனீங்க? அந்த நேரத்துல நீங்க எங்கடா போனீங்க? எங்கடா போய் தொலைஞ்சீங்க? அதுக்கெல்லாம் நீங்க அட்வைஸ் பண்ண மாட்டீங்களா? உங்களுடைய அட்வைஸ ஊபிஸ்க்கெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா? நேரா அண்ணாமலை கிட்ட தான் வருவீங்களா? இத்தனை நாள் திமுகவிற்கு எதிராக பேசுறதுக்கு இங்க ஒரு பெரிய சக்தி இல்லாம இருந்தது. அதனால இந்த ஊபிஸ்களும் சரி, ஊபிஸ்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகளும் சரி இஷ்டத்துக்கு ஆடுனாங்க, இஷ்டத்துக்கு ஃபேக்கான நியூஸா போட்டு தள்ளினாங்க.
இப்ப அண்ணாமலை இருக்கிறதுனால இவங்களுடைய பாட்சா பலிக்க மாட்டேங்குது. அதனாலதான் பாவம் இப்படி கத்திட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமா இந்த வேஷம் போட்டுட்டு சுத்துவானுங்க இல்லையா, நடுநிலை நக்கின்னு வேஷம் போட்டுக்கிட்டு பத்திரிகையாளர்னு சொல்லி வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துறவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க இங்க வந்து உங்களுடைய அட்வைசர் நொட்டுறதுக்கு பதிலா இதை ஆரம்பிச்சு வச்சாங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு உங்களுடைய அட்வைசர் நொட்டுங்க. உங்களுடைய அட்வைஸ அவங்க கேக்குறாங்களா இல்லையான்னு பாப்போம். போங்கடா, போயிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்கடா. திமுகவுடைய அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். சுய நினைவற்றவரை போல பிதற்றி திரிகிறார் அண்ணாமலை. முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை ஒருமையில் பேசுவது அரசியல் அநாகரிகத்தின் உச்சம். நாவடக்கம் அற்றவர், அநாகரிகமானவர் என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. சார், அப்படியே பாரத பிரதமரை குறித்தும் மத்திய அமைச்சர்களை குறித்தும் இங்க ஏகப்பட்ட பேர் ஒருமையில பேசியிருக்காங்க இல்லையா? திமுக அமைச்சர்களா இருக்கக்கூடியவர்கள் கூட ஒருமையில பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க இது குறித்தெல்லாம் பேசவே இல்லையே சார். அண்ணாமலை பேசின உடனே இது மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்றீங்க. ஆனா திமுகவினர் எவ்வளவு கொச்சியா அநாகரிகமால பாரத பிரதமரை பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க ஏன் சார் எந்த விதமான கண்டனத்தையும் பதிவு செய்யவே இல்லை? பஞ்சாயத்து இதோட முடிஞ்சது, அவ்வளவுதான், இதுக்கப்புறமா பெருசா யாரும் இது குறித்தும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கும் போது அண்ணாமலை அவர்கள் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது ராசா, இது வெறும் ட்ரைலர் தான், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி போட்ட எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு புதுசா ஒரு மேட்சை தொடங்கியிருக்காரு. காலையில 6 மணிக்கு நான் போடுறேன் கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக நான் போடுறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி திமுகவிற்கு ஒரு சவாலே அண்ணாமலை அவர்கள் விட்டிருக்காரு. இந்த குட்டி கிளிப்பிங்க கொஞ்சம் பாருங்களேன்.
நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன். மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு 24 மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில 6 மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல. அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு 6 மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு.
நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளான்னைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டுக்கோ. நாளைக்கு எங்களோட நாள், நாளைக்கு எங்களோட நாள். காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின். நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்சு சவால் விடுறேன். ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கன்னு இருக்கும். யாரையும் பயந்தல.
அண்ணாமலை அவர்கள் பேசுறத நீங்க கவனிச்சு பாத்தீங்களா? மனுஷன் நக்கலா சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தாரு. சோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு என் ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல இப்படி பேசின உடனேயே ஆல்ரெடி சங்கிகள் ட்விட்டர் பக்கத்துல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு ட்வீட் போட்டாலும் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை சேர்த்தே போட்டுட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் என்னதான் நாளைக்கு ஆரம்பிக்கிறோம், நாளைக்கு தான் எங்களுடைய காலம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சங்கிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இத மாதிரி பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்கும் போது லைவ்ல சொல்லிட்டு இருக்காரு. அவர் அப்படி அங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக் போயிட்டு இருக்கு. இப்படி அண்ணாமலை அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு தக் ஆஃப் வார் போயிட்டு இருக்கும் பொழுது நடுவுல சிக்கி சேதாரமானது விசிகா தலைவரும் எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் தான். திமுகவுடைய கூட்டணி கட்சி சார்பாக நடந்த ஆர்ப்பாட்டத்துல தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நம்முடைய திருமாவளவன் அவர்கள் மத்திய அரசை நோண்டியிருப்பாரு. சோ இவருக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான மேட்டரை எக்ஸ்போஸ் பண்ணாரு. ஒரே ஒரு மேட்டரை மட்டும் தான் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதுக்கே அண்ணன் திருமா அவர்கள் பயங்கரமா அலறி போயிருக்காரு. முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்காரு. அப்படியே அந்த பெல்ட்டி அடிச்சிருக்காரு. ஆனா அதாங்க ப்ளூ ஸ்டார்னு ஒரு ஸ்கூல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல திருமாவளவன் அவர்கள் நடத்துறாரு. அந்த ஸ்கூலுடைய சேர்மனா திருமாவளவன் அவர்கள் தான் இருக்காரு சொல்லிட்டு அந்த ஒரு எவிடன்ஸை அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்தார் இல்லையா? அது குறித்தான கேள்வியை திருமாவளவன் அவர்கள் கிட்ட கேட்கும் போது அப்படியே உல்டாவா பிளேட்டை மாத்தி பல்ட்டி அடிச்சு வேற வேற விஷயத்த பேசியிருக்காரு.
நான் நடத்துறேங்க.
சிபிஎஸ்இ பள்ளியில அத நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு.
நிர்வாக குழு
இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க, பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினர்.
எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நாங்கள் வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு ப்ரிமிசஸ் அதை கொடுக்குறோம்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு. சோ அப்படின்னும் போது இதுல என்ன உங்க பள்ளிக்கூடத்து 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளி நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட வருது.
அது இன்னும் நாங்கள் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர இல்லை அவர் வந்து இல்லை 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 அது எங்கள் இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்துனாங்க, அவங்க போயிட்டாங்க. இன்னொரு நிர்வாகம் அங்கே வர போகிறாங்க. எங்கள் இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து அண்ணாமலை குறிப்பிடுறாரு. இரட்டை.
பாவங்க அண்ணன் திருமா அவர்கள் என்ன பேசுறதுன்னே தெரியல. ஆனா அவரு மாட்டிக்கினாரு, வசமா ஆதாரத்தோட மாட்டிக்கினாரு. நம்மளுடைய திருமாவளவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? இன்னும் அந்த ஸ்கூலை ஓப்பனே பண்ணல, அதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு, அது எங்களுடைய ஸ்கூலே கிடையாது, எங்களுடைய இடத்துல ஒரு தனியார் நிறுவனம் ஒரு பிரைவேட் ஸ்கூலை கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தானே பேசினாரு. ஆனா நம்முடைய திருமாவளவர்கள் போன வருஷம் விஜயதசமி அன்னைக்கு அந்த ஸ்கூலை ஓபன் பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த ஸ்கூலை நடத்துறது, சிபிஎஸ்சி ஸ்கூலை திருமாவளவர்கள் நடத்துறது எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. நம்முடைய திருமாவளவர்கள் அந்த ஒரு ஸ்கூலை இனாகரேட் பண்ண நாள் என்ன நாள்? விஜயதசமி. சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனம் எங்களுக்கு தேவையே இல்லை, இந்த பாசிச சனாதன தர்மத்தை இந்த மண்ணில் நாங்கள் காலூன்ற விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி மேடைக்கு மேடை பேசின நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவர்கள் விஜயதசமி அன்னைக்கு ஸ்கூல்ல ஓபன் பண்ணிருக்காரு. நல்லா சனாதன தர்மத்தை வேறு எடுத்தீங்க போங்க சார். ஒரே ஒரு விஷயத்த வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கே நம்முடைய திருமாவளவன் அவர்கள் பாருங்க எப்படி அலறி போய் என்னென்னத்தையும் உளறாரு பாருங்க. அதே மாதிரி மற்ற விவகாரங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணா என்ன ஆகும்? கண்டிப்பா இந்த 2026 தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த சட்டமன்ற தேர்தல், இது பயங்கர டஃபா தான் இருக்க போகுது. எல்லா கட்சிகளுக்குமே பயங்கர டஃப்பான ஒரு தேர்தலா தான் இருக்க போகுது. 2026 தேர்தலுக்கு இன்னும் சரியா ஒரு வருஷம் இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல என்னென்னலாம் பண்ண போறாங்க, முக்கியமா அண்ணாமலை அவர்கள் மற்ற கட்சிகளை, இப்ப ஆளுங்கட்சி கூட கூடல இருக்கக்கூடிய கட்சிகளை இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரு, எப்படிலாம் அவங்களை ஆட்டம் காண வைக்க போறாரு அப்படின்றத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.